வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் திரைப்படங்களில் பேசுகின்ற வசனங்கள் எல்லாம் அனைவரது வாழ்விலும் நிகழக்கூடிய ஒரு நிகழ்வாகவே அமைந்துள்ளது என்று சொன்னால் அது மிக இல்லை.
மூத்தலைக்கு முத்தெடுக்கிறவன் நீண்ட ஆயுளோட வாழறான். பெட்டிக்கு பக்கத்தே உட்கார்ந்துக்கிட்டு பணத்தை மட்டும் எண்ணிக்கிட்டு இருக்கிறவன் திடீர்னு செத்து போயிடுறான்.
நான் ஆணையிட்டால் திரைப்படத்தில் மக்கள் திலகம் பேசும் நெஞ்சை தொடும் ஒரு வசனம்.
சூழ்நிலையால் இருள் படிந்து கிடந்த என் வாழ்வில் அறிவுக்கரங்களால் தூண்டிவிடப்பட்ட உண்மை விளக்கை அறியாமை புயலால் இனி அணைக்கவே முடியாது.
நம் நாடு திரைப்படத்தில் மக்கள் திலகம் பேசுகின்ற ஒவ்வொரு வசனமும் பொன்னானவை.
எனக்குள்ள முதல் என்னன்னு தெரியுமா? மக்களுடைய அன்பும் என்னுடைய நாணயம் தான். அதுக்கு என்னைக்குமே மோசம் வராது.
எதிரி கூட தமக்கு சமமாக இல்லை என்றால் அலட்சியம் செய்யும் மக்கள் திலகம்.
என் எதிரி கூட எனக்கு சமமா இல்லைன்னா அலட்சியப்படுத்துறவன் தான். அது
சத்தியத்திற்கு என்றுமே அழிவில்லை என்று கூறும் நமது புரட்சி நடிகர்.
சத்தியம் சில சமயம் தூங்கும், ஆனா என்னைக்குமே செத்துறாது.
சத்தியத்தை காப்பாற்றுவதே தமது லட்சியம் என்று கூறும் பொன்மனச்செம்மல்.
ரத்தம் சிந்தியாவது சத்தியத்தை காப்பாற்றுவேன். சமூக விரோதிகளை வாழவே விட மாட்டேன்.
பெண்களை கடவுள் சிலைக்கு ஒப்பிட்டு கூறும் நமது தானை தலைவர் எம்ஜிஆர்.
பெண்கள் கடவுள் சிலை மாதிரி கோயிலை விட்டு வெளியே போச்சு வெறும் கல்லுதான். ஞாபகம்.
தீய செயல்களுக்காக நாம் வருந்தியே தீர வேண்டும் என்று கூறும் பொன்மனச்செம்மல்.
நண்பர்களே, நாம் எல்லாம் நம்முடைய தீய செயல்களுக்காக வருந்த வேண்டும். நீதிக்கு தலை வணங்க வேண்டும்.
நம்பியாரின் நயவஞ்சகத்தை எடுத்துரைக்கும் நமது பொன்மனச்செம்மல்.
2 மாசத்துல அசலை விட அது 3 பங்கு குட்டி போடும். இதுக்கு பேர் தான் பகல் கொள்ள.
காசுக்கு ஏன் நாணயம் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள் என்று விளக்கம் அளிக்கும் மக்கள் திலகம்.
கொடுக்கிறவங்களும் வாங்குறவங்களும் என்னைக்குமே நாணயத்தை மறக்க கூடாதுங்கிறதுக்காகத்தான் காசுக்கே நாணயம்னு பேர் வச்சிருக்காங்க.
சத்தியத்தின் மீது தமக்கு என்றுமே நம்பிக்கை உள்ளதாக கூறும் வசூல் சக்கரவர்த்தி.
உங்களுக்கு என் மேல் நம்பிக்கை இல்லை, ஆனா சத்தியத்தின் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு.
மக்கள் திலகத்தின் இந்த வசனம் கோழையை கூட வீரனாக்கிவிடும்.
பூவின் மரபலதான் பூநாகம் இருக்கும்.
இதெல்லாம் கோழைகளுக்கு தரும் அபாய எச்சரிக்கை.
நேர்மை தவறாத நமது மக்கள் திலகம் கூறும் இந்த வசனத்தை கொஞ்சம் கேளுங்கள்.
லஞ்சம் வாங்கவும் மாட்டேன், யாரையும் லஞ்சம் வாங்க விடவும் மாட்டேன். இது சத்தியம்.
குற்ற செயல்களை செய்ய உங்களை ஒருபோதும் நான் அனுமதிக்க மாட்டேன் என்று கூறும் வசூல் சக்கரவர்த்தி.
கருத்து குருடர்களாக இருந்தபோது நாம் செய்து வந்த குற்றத்தை இனி நானும் செய்ய மாட்டேன், உங்களையும் செய்ய அனுமதிக்க மாட்டேன்.
துரோகிகளின் கனவு ஒருபோதும் பலிக்காது என்று கூறும் புரட்சி தலைவர்.
எனக்கு துன்பம் விளைவிக்கணும்னு துரோகிகள் காண்ற கனவும் பலிக்காது.
கவலையே படாதீங்க.
குற்றவாளியா வரமாட்டேன், குற்றவாளியோட வருவேன். என்ன டைலாக் பார்த்தீங்களா நம்ம தலைவருக்கு?
நீங்க சந்தேகப்படுற அளவுக்கு குற்றவாளியா வரமாட்டேன், குற்றவாளியோட வருவேன். Good luck. வரேன் சார்.
நம்பியாரின் கேள்விக்கு தக்க பதிலடி கொடுக்கும் நமது புரட்சி தலைவர்.
மாணிக்கம், எங்க வந்து என்ன பேசுற? என் மக்கள் கிட்ட அவங்க அறியாமையை பத்தி பேசுறேன்.
நல்ல நேரம் படத்தில் வாழ்க்கையின் யதார்த்தம் குறித்து கூறும் நமது புரட்சி நடிகர்.
இந்த வஞ்சகர்கள் மத்தியில வசதியா வாழறதை விட நெஞ்சொழிய பாடுபட்டு வாழ்றதுதான் நிரந்தரமான சுகம் இருக்கு.
சில பேர் சமூகத்துக்கு பெரிய துரோகம் செய்வதாக கூறும் நமது புரட்சி நடிகர்.
இப்படித்தான் சில பேர் குற்றவாளிகளை போலீசுக்கு காட்டி கொடுக்கறதுக்கு பயந்துகிட்டு சமூகத்துக்கு பெரிய துரோகம் செய்யறாங்க.
தீமைக்கு தீமை பரிகாரமாகாது என்று கூறும் நமது கலைவேந்தன்.
தீங்கு செய்தவர்களை நீங்கள் பழிவாங்க நினைப்பது உங்களுக்கு நியாயமாக இருக்கலாம். ஆனால் தீமைக்கு தீமை பரிகாரமாக.
மதுரை வீரன் திரைப்படத்தில் மக்கள் திலகம் பேசும் மேலும் ஒரு நெஞ்சை தொடும் வசனம்.
உங்கள் சுகவாழ்வுக்காக அதிகாரத்தை சூதாட்ட காயாக்கும் உங்களிடம் நான் எதைத்தான் சொல்வது?
நடக்காததை நடத்தி காட்டுபவன் தான் விந்தைகளுக்கெல்லாம் தந்தை என்று கூறும் புரட்சி நடிகர்.
நடக்கக்கூடியதை நடத்தி காட்டுபவன் சராசரி மனிதன், நடக்காததை நடத்தி காட்டுபவன் தான் விந்தைகளுக்கெல்லாம் தந்தை.
தன்மானத்தை என்றுமே விட்டு கொடுக்காத நமது பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள்.
பயத்தை நிரப்புறதுக்காக இதயத்தை ஏலம் போட நான் தயாரா இல்லை.
இந்த காட்சியில் கொடுத்து தான் பழக்கம், வாங்கி பழக்கமில்லை என்று கூறும் மக்கள் திலகம்.
நான் கொடுத்துத்தான் பழக்கம், வாங்கி பழக்கம் இல்லை.
மற்றவர்களின் ஆலோசனையை கேட்பதிலும் மக்கள் திலகம் முன்னோடியானவர்.
உங்கள் முடிவை தெரிந்து நான் முடிவெடுப்பதை பெருமையாக கொள்கிறேன்.
நான் ஆணையிட்டால் திரைப்படத்தில் RS மனோகரிடம் மக்கள் திலகம் பேசும் வசனம் அருமை.
நான் பயங்கரமானவன், நான் பயப்படாதவன், நான் படம் எடுத்து ஆடுற பாம்பு. இந்த பாம்பின் விஷப்பல் என் கையிலே.
ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் பேசும் விறுவிறுப்பான வசனம்.
இந்த வாழ்முறை சாதாரண ஆட்களை மட்டுமல்ல, உங்களை போன்ற சர்வாதிகாரிகளின் ரத்தத்தை கூட சுவைக்க தயங்காது.
மற்றவர்கள் பணத்தில் எனது தகுதியை உயர்த்திக் கொள்ள நான் தயாராக இல்லை என்று கூறும் எம்ஜிஆர்.
என் உழைப்ப எனக்கு நம்பிக்கை இருக்கு. இன்னொருத்தர் பணத்தை என் தகுதி உயர்த்திக்க நான் தயாரா இல்லை.
எனக்கு நேர் வழிதான் தெரியும், குறுக்கு வழி என்றுமே பிடிக்காது என்று கூறும் புரட்சி நடிகர்.
மிஸ்டர், எனக்கு நேர் வழிதான் தெரியும், உன் குறுக்கு வழி எனக்கு ஒத்து வராது. என் வழியே தனி வழி.
நீதியை பற்றி எங்கு வேண்டுமானாலும் பேசலாம் என்று கூறும் நமது வெற்றி நாயகன்.
என் வீட்டிலிருந்து என்ன பத்தியே பேசுறேன். எங்க இருந்தா என்ன? நீதியை பேச இடமா தேவை?
அபிநய சரஸ்வதியிடம் தமது நிலையினை விளக்கி கூறும் கலைத்தாயின் திருமகன்.
நீங்க என்ன சொல்றீங்க?
உண்மையும் பொய்யும் உருட்டி விளையாடுற காயாயிட்டு.
மக்கள் திலகம் பேசும் இந்த வசனம் கூட யதார்த்தமாகவே உள்ளது.
உயிருக்குயிரா நண்பனா இருந்தா கூட எந்த நேரத்திலும் விரோதியா மாடுவான்னு நினைச்சுதான் எச்சரிக்கையா பழகணும் போல் இருக்கு.
திரைப்படங்களில் இடம்பெறும் ஒவ்வொரு வசனமும் மக்கள் திலகத்திற்காகவே அமைக்கப்பட்டவை.
நீங்கள் நம்பவில்லை என்பதற்காக 4 3 8 ஆகிவிடும் இல்லையா?
உயிரை விட கடமையை பெரிதாக கருதும் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர்.
என் தந்தையின் மீது ஆணையிட்டு சொல்றேன், என் உயிர் போறதா இருந்தாலும் சரி, என் கடமை செய்ய நான் தவறவே மாட்டேன்.
பசிக்கும் நோய்க்கும் பந்தமும் கிடையாது, பாசமும் கிடையாது என்று கூறும் வசூல் சக்கரவர்த்தி.
இப்ப புரியுதா? பசிக்கும் நோய்க்கும் பந்தமும் கிடையாது, பாசமும் கிடையாது. வந்தவங்க அனுபவிச்சுக்க வேண்டியதுதான்.
அசோகனிடம் மிகவும் ஆவேசமாக பேசும் நமது பொன்மனச்செம்மல்.
பட்னி கூட்டம் காலில் விழுந்து காசு கேட்டதே, அது யார் குற்றம்? காலில் விழுந்த கூட்டத்துக்கிட்ட கருணை காட்டணும். இப்படி உயிரை பறிக்க கூடாது.
தீய வழியில் செல்லும் கூட்டத்தை நல்வழிப்படுத்துவதில்தான் எனது எதிர்கால வாழ்வே அடங்கியுள்ளது.
சட்டப்படி சரியோ தவறோ, தர்மப்படி அந்த கூட்டத்தை திருத்துவதில் தான் என் எதிர்கால வாழ்க்கை இருக்கிறது.
மன்னிக்கும் குணம் இருப்பதால் தான் நமது மக்கள் திலகம் உயர்ந்து நிற்கிறார்.
ஆனால் எனக்கு தேவை உங்கள் உயிர் அல்ல, மனமாற்றம்.
இன்பமும் துன்பமும் எந்த தொழிலுக்கும் பொதுவானது என்று கூறும் புரட்சி நடிகர்.
இன்பமும் துன்பமும் எந்த தொழிலுக்கும் பொதுவானது.
பாமர மக்கள் வாழும் கிராமத்தை பூந்தோட்டத்திற்கு ஒப்பிடும் நமது தானை தலைவர்.
அது புலிக்குகையிலப்பா. பாமர மக்கள் வாழும் அந்த கிராமம் ஒரு பூந்தோட்டம்.
ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்தில் காட்சிக்கு காட்சி வசனம் மிகவும் அருமை.
<laughs> உங்கள் அதிகாரம் என்ன? சிலப்பதிகாரமா? என்றென்றும் நிலைத்து நிற்பதற்கு.
மரணம் குறித்து இவ்வளவு தெளிவாக நமது மக்கள் திலகத்தை தவிர வேறு யாரால் கூற முடியும்?
மரணம்ங்கிறது ஒரு முடிவு, அது எங்க இருந்தாலும் வரும். இதுக்காகலாம் கவலைப்படலாமா?
மீண்டும் இருள் சூழ்ந்த பாதைக்கு செல்ல மாட்டேன் என்று அபிநய சரஸ்வதியிடம் கூறும் பொன்மனச்செம்மல்.
இருட்டையே ஒளியா நினைச்சிருந்த எனக்கு உண்மை ஒளியை நீ காட்டினேன். திரும்பவும் நான் இருட்டுக்கு போவேனா?
படகோட்டி திரைப்படத்தில் மக்கள் திலகம் பேசும் மேலும் ஒரு அனல் பறக்கும் வசனம்.
உதவி என்று வந்தவர்களை பணம் பதவி என்ற பெயரால் உயிரோடு விழுங்கும் திமிங்கலம் நீ.
சந்தேகம்ங்கிறது நோயை விட கொடுமையானது என்று கூறும் நமது வசூல் சக்கரவர்த்தி.
சந்தேகம்ங்கிறது பேயை விட பயங்கரமானது, நோயை விட கொடுமையானது.
மக்கள் திலகத்தின் வசன உச்சரிப்பு மிகவும் அழகானது.
சில நேரத்துல நீதி வெற்றி பெறவும் நியாயத்தை நிலைநாட்டவும் குற்றவாளியா காட்சி அளித்துக் கொண்டுதான் பாடுபட வேண்டியிருக்கு.
சத்தியம் என்றுமே தோற்றதில்லை என்று கூறும் நமது தானை தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
கண்ணகி, உலக உத்தமர்கள் காட்டிய சத்தியப்பாதையிலே நான் சென்று கொண்டிருக்கிறேன். சத்தியம் என்றுமே தோற்றதில்லை.
இதுபோன்று தமது படங்களில் மக்கள் திலகம் அவர்கள் பேசுகின்ற வசனங்கள் எல்லாம் சாகா வரம் பெற்றவை என்றும் அது ரசிகர்கள் மனதில் என்றென்றும் நிலைத்து நிற்கும் என்பதுதான் உண்மை. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.